S A comrades Siraj Siraj Arun அப்படின்ற ரெண்டு இளைஞர்கள் அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ah
அவங்க சமீபத்தில் ஒரு எட்நூறு நாட்கள் ட்ரைசைக்கிள்லேயே இந்தியா முழுக்க டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க.
ஆ
டூரிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க பதிவு பண்ணுற விஷயங்கள், இந்தியாவின் கொடூர முகம், bjp இந்தியாவை என்ன நிலைமைக்கு ஆக்கி வச்சிருக்கிறது அப்படிங்கிற கொடூரங்களை, நார்த் இந்தியாவில் நிகழ்கிற சாதிய கொடுமைகளை, அங்கே எந்த அளவுக்கு
நார்த் இந்தியாவில் சாதி இருக்குதா? நார்த் இந்தியாவில் சாதியெல்லாம் இருக்குதா?
ஓ
ஆ எனக்கு தெரியாதா? அவனை
இதே கேள்வியை தயவு செஞ்சு அந்த ரெண்டு வருஷம் கேட்டுறாதீங்க,
கடிச்சு வச்சிருவாங்களா?
அவ்வளவுதான். நீங்க அப்படியே ட்ரை சைக்கிளில் போட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க.
ஆ
இது மட்டும் கிடையாது, அங்கே மத பிளவு எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம இங்கேருந்து பேசுகிறோம், ரொம்ப ஹேட்ரட் உருவாக்கி வச்சிருக்கிறானுங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, வெறுப்பு இதாக இருக்குது அப்படின்னு.
இல்லை, நம்ம வந்து வடக்கு செய்திகள்ங்கிற பேரில் தினம் தினமாக வல்லுறவு, கொடூர கொலைகள், லிஞ்சிங் இதெல்லாம் நம்ம வந்து நியூஸாக படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆனால் அவங்க வந்து பக்கத்திலேயே பார்த்து அனுபவப்பட்டு வந்திருக்காங்க, பயணப்பட்டு அனுபவப்பட்டு அடிபட்டு வந்திருக்கிறாங்க.
போய் அது என்ன சொல்லுவாங்க, பயணப்பட்டு வந்துருக்காங்களா, அனுபவப்பட்டு.
அவங்க அதை வெளிப்படுத்துறது இருக்குல்ல, அது பல சங்கிகளுக்கு வந்து மூஞ்சில எதையோ கரைச்சி அடிச்சது மாதிரி, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கரைச்சி அடிச்சது மாதிரி ரொம்ப என்ஜாயிங்காக இருக்குது.
ஆ ம் ஜாலி. ஆ
அவங்க என்னென்ன விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க, இதன் மூலமாக சங்கிகள்கிட்ட நம்ம எழுப்புற கேள்விகள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ.
ஆ அவங்களுக்கு வயசு என்ன ரெண்டு பேருக்கும்?
அது வயசுலாம் தெரியல, இன்னும் ஒரு இருபத்தஞ்சு அந்த அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கும்.
இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் இருக்கும். ரைட்டு.
அம்மா எதுக்கு இப்போ வயசு கேட்டீங்க?
ஆ அது ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இப்போ போயிட்டு வந்து அவங்க சொல்லியிருக்கிற அத்தனையும் வந்து ஏதோ வந்து என்னடா எப்போ பார்த்தாலும் தமிழ்நாட்டில் சாதி மதம் கலவரம்னு சும்மா நொட்டிக்கிட்டு இருக்கிறீங்க சொன்னீங்களே, இருக்கு.
ஆ ம் periyar மண்ணுன்னு சொன்னீங்களே, சாதி இருக்கு. ஆ
இல்லை இந்த மாதிரி சொல்கிறது இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கருத்தெல்லாம் பார்த்தா ஏதோ வந்து ஒரு திராவிட கழகத்துலேருந்து போய் போய் பார்த்துட்டு வந்தாங்க, ஏதோ periyar அமைப்புல அமைப்புலேருந்து வந்து பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை.
ம்
அந்த வயசும் இல்லை, இல்லை அந்த வயசும் கிடையாது எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
இருபது வயசுல வந்து ஏதோ periyar தான் அவங்கள வந்து படிக்க வச்சாரா அப்படின்னு கேட்குற பசங்களும் அவங்க இல்லை.
ஆமாம்
இருபத்தஞ்சி வயசு பசங்க, ஜென்சி ஜென்சி தானே, டூ கே கிட்ஸு.
ஜென்சி கிட்ஸ். ஆமாம் ஆமாம்
அவங்க என்ன பண் அவங்களுக்கு என்ன தெரியும்? டியூக்கு, டியோ, இது புள்ளிங்கோ, இதுதான் அவங்களுக்கு தெரியும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
ஆனால் அவனுக்கு எவ்வளோ பெரிய பாடத்தை கற்றுட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருக்காங்க பாரு.
ம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இல்லை இல்லை
அவனை நாம அனுப்பி வச்சோமா? அவங்கள நாம யாராவது காசு கொடுத்து அனுப்பி வச்சோமா? அவங்களா போயிட்டு வந்து அவங்களா கருத்து சொல்கிறாங்க. அப்போ அதுதான் உண்மையான உண்மை,
சத்தியமான சத்தியம் சத்தியம் அப்படின்ற அளவில் அந்த பசங்க சொல்ற விஷயத்துல என்னன்னா, பார்ப்பனிய மேலாதிக்கம் எந்த லெவல்ல இருக்குது.
சத்தியமான உண்மை, சத்தியமான சத்தியம். அப்படியே சொல்றாங்களா?
அப்போ மூணு பர்சன்டேஜ் பார்ப்பனர் அவங்க பாட்டுக்கு பேசாம இருக்காங்க.
சா
சேலம் மணி என்ன சொல்றாரு, ஆமாங்க எப்ப பார்த்தாலும் பாப்பான் பாப்பான் பாப்பான்னு அவங்க பாட்டுக்கு
ஏங்க அவங்கள ஏங்க அவங்கள பிடிச்சா உருவுறீங்க நீங்க?
அவங்க பாட்டுக்கு மூணு பர்சன்டேஜ் பேசாம இருக்காங்க அப்படின்னு.
பேசாம இருக்க பார்ப்பனர்கள் தான் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ரெண்டு பசங்க வந்து போயிட்டுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அவன் சொல்றதை கேளு.
பொதுவாக வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் கேட்போம், கோயில்லையும் கேட்குறோம், மஸ்ஜித்லையும் கேட்குறோம். இந்த பெருவாரியான டிராவல் வந்து எங்களுக்கு மஸ்ஜித்ல தான் இடம் கிடச்சிச்சு தங்குறதுக்கு.
ம்.
கோயிலில் கேட்கும் போது அவங்க விட மாட்டாங்க, எங்களோட ப்ரூஃப்லாம் காட்டுறோம். கடைசியாக வந்து நிற்கிறது என்ன கேஸ்ட்னு கேட்குறாங்க. ஸோ இவனோட ஆதார் கார்டை பார்க்கும்போது முஸ்லீமாக இருக்கும்போது அவங்களோட மனநிலைமை வேற மாதிரி இருக்கு.
ம்.
கோயிலில் தங்க விட மாட்டாங்க, அட்லீஸ்ட் கோயிலோட வாசல்ல கூட தங்க விட மாட்டாங்க.
ஆ கோயில்ல
பாருங்க, கோயில்ல ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன்லாம் பண்றாங்க.
ஆ ஆனால் விட மாட்டேங்கிறாங்க.
ஆ விட மாட்டான். ஆனா பாருங்க, எலெக்ஷன் கமிஷனே ஒத்துக்காத ஆதார கோயில் ஆதாரமா ஏத்துக்கிறான் பாருங்க.
அதாவது அந்த இல்லை இல்லை இது ரெண்டு விஷயம் இருக்குது பாருங்க.
சார் என்னது?
அந்த பையன் இன்னொரு பையன் பேர் சிராஜ். சரி, அவனை வந்து உள்ளே விட மாட்டேங்கிறீங்கன்னுங்கிறதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது.
ம்
ஏன்னா வேற்று மதம் சரி அப்படியும் விடக்கூடாது தான், சரி அப்படியும் விட்டுணும் தான்.
ம் ம்
ஆனால் அவன் இன்னொரு மதம்ங்கிறது லாஜிக் இருக்குது.
ம் இந்த பையன்
இவன் பேர் அருண் தானே, இவன் இந்து மதம் தானே வரான். இவனை விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்ன ஆளுக,
என்ன ஆளுங்கன்னா இல்லடா ஒரே மதம் தானடா, ஒரே மதம் தானே.
என்ன ஆளுக? அதான் இனிமே வந்து என்ன ஆளுக அப்படின்னு யாராவது கேட்டா நாங்க வாயால சாப்பிடுற ஆளுக அப்படின்னு பதில் சொல்லணும்னு இல்ல, அப்படித்தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல இப்ப ஆ அவ்வளவுதான், நாங்க பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்த ஆளுங்க
நாங்க பிறப்பூர் கூலியே பிறந்த ஆளுங்க அப்படிதான் சொல்லணும் நம்ம.
அப்படின்னு தான் சொல்லணும். இல்ல இன்னொன்னு சொல்லுவாங்க, அன்பு என்றால் அங்க எல்லா மதமும் அன்பை தானங்க போதிக்குது அப்படின்னு உருட்டு உருட்டுவாங்க.
ம்
யாரு? சாமி கும்பிட்ற முழுக்க உருட்டுவான். அதை அன்பு, எல்லா மதமும் அன்பை தானங்க போ இல்ல இல்ல ஆமாங்க, கடவுளோ மதமோ எல்லாமே அன்பை தானங்க போதிக்குது அப்படின்னு உருட்டு உருட்டுவாங்க.
ம் மதம்ங்கிறது அன்பு அடிப்படையாக கொண்டதுங்க. ம் அடேப்பா. ம்
இப்ப இந்த கோயில்ல எதுக்கு அவன் பேரை கேட்கணும்?
ம்
ரெண்டு பசங்க வந்திருக்காங்க, தங்கணுங்கிறாங்க, தங்கிட்டு போயிட்டோம், வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, சுற்றுலா வந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அன்பை மட்டும் போதிக்குதுன்னா அவன் அன்பா இருக்கிறானே இல்ல
ம் சிராஜுக்கு அன்பு பத்தலையோ? இல்ல அருணுக்கு அன்பு கொஞ்சம் குறைச்சலா இருக்கா? ஏன் ரெண்டு பசங்க தங்க விடல?
அவ்வளவுதான். இல்ல அவனுக்கு ரெண்டு பேரும் இருக்காங்கன்னா அவன் ரெண்டு பேரும் அன்பானவர்களா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தங்க வைக்க வேண்டியதானே.
ம் தங்க வச்சிருக்கலாம்ல. ம் அந்த ஆ அந்த ப ம்
இல்ல நீ எதுக்கு பேரை கேட்கிற? அவன் நடவடிக்கை பார்த்துட்டு தான் நீ தங்க வைக்கணும்னா அதை தானே பார்த்துருக்கணும். பேரை கேட்கிற, ஊரை கேட்கிற, கடைசியா ஜாதியை கேட்கிற. இதுல எங்க இந்த அன்பு வந்ததுன்னு எனக்கு தெரியலையே.
என்ன என்ன ஆளுங்க? இல்ல அந்த பசங்களோட வீடியோ எல்லாம் பாருங்க. இல்ல அவங்கள்ட்ட பேசும்போது ஏ அன்பு எதுவும் குறைச்சலா பட்டுருச்சா?
ஆ
இவ்வளவு அன்பு இருந்தாதான் நாங்க விடுவோம், இவ்வளவு அன்பு கம்மியா இருந்தா விட மாட்டோம்னு இருக்கா?
ஆ அவன் கோயில்ல தானே கேட்கறான், கோயில்ல தங்க கேட்கறான். அவன் தப்பு பண்ணா அந்த கடவுளை தண்டிக்க போகுது.
ஆனா அந்த பையன் ம் அவன் ஏதோ அயோக்கியனா இருக்கிறான், தவறானவனா இருக்கிறான், இந்த இந்த நாட்டுக்கு விரோதமானவனா இருக்கா, சாமி நினைச்சிடாதான், சாமியை விட பெரிய ஆளா நீ?
அப்ப உனக்கு என்ன பிரச்சனை இதுல? ஆ அது சாமி பார்த்துக்க போகுது. ஆ கோயில்ல தானே தங்கிரு, கோயில்ல தானே தங்கியிருக்கிறான் அவன். உடனே இன்ஸ்டன்டா அவனுக்கு ஒரு தண்டனை கிடைச்சிரும்ல.
ஆ இது அந்த பையன் வந்து கூடுதலா இன்னொரு பாயிண்ட் சொல்றாப்ல, அட கோயில் வெளியிலங்க அந்த வாசல்ல கூட தங்க விட மாட்டேங்கிறாங்க.
ஆ என்னது
ஏன்னா இந்த ப இவன் பையன் ஆதாரம்.
ஏங்க, கடவுள் கடவுள் பொதுவானதுங்க, அன்பு தாங்க கடவுள்.
ம் ம்
எல்லா மதமும் எல்லா கடவுளும் அன்பை தாங்க போதிக்கிறாங்க.
ம் பாரு, கோயில்ல மட்டும் தங்கக்கூடாது.
ஆனா கோயில தங்க விட மாட்டாங்க.
அது சரி, அவன் இஸ்லாமியே அவனை தங்க விட மாட்டேங்கிறான், இவனையே தங்க விட மாட்டேங்குது.
இவன் அருண்ங்கிற இந்து தானே, அவனே தங்க விடல அப்படி நாம கேட்கலங்க, அந்த பையன் கேட்கிறான்.
ஆ, அவன் ஏன் தங்கல? ம் அந்த பையன் கேட்கறான் தங்குறது.
நாம இத்தனை நாள் கேட்டுக்கிட்டு இருந்தோம், அந்த பையன் வழக்கம் போல நம்ம பேசுனதுக்கு அப்படியே விட்டு கொண்டாந்து கொடுக்குறான்.
ஆ கொடுத்துட்டு இருக்கான்.
புரியுதா?
ஆ.
அவன் இங்க சரி தமிழ்நாட்டுல தாங்க இந்த பிரச்சனை இருக்குது, வெளியூர்ல இல்லைங்க.
ம் periyar மண்ணுன்னு சொல்றீங்களே, அப்போ ஒழிச்சிருக்கணும்ல.
ஆ அப்ப அவனே வந்து இல்லைங்க வடக்குலயும் அப்படிதாங்க இருக்குது, கோயில்ல தங்க விட மாட்டேங்க.
ம் வடக்குல இதோட மோசமா இருக்குதுங்கிறான். இப்ப நம்ம ஊர்ல வந்து இந்த அளவுக்கு அது சாதியம் இந்த அளவுக்கு கெட்டி இருக்குதா அப்படின்னா இங்க பிரச்சனைகள் இருக்கு.
ம்
ஏன் இப்பதான் சமீபத்தில் ஆணவ கொலை நடந்தது, அதை கண்டிச்சு நம்ம பேசியிருக்கிறோம். அதை தொடர்ந்து இது கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். மதமாற்றம் வேணும், த- தனிச்சட்டம் வேண்டுமான்ற விவாதம்னு இவ்வளவு விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்கிறோம். அங்க என்ன நடந்திருக்குது? அ- அதுதெல்லாம் கேள்வி.
ம் ம்
அங்க எவ்வளவு தூரம் சாதிய சாதிய கொலைகள் வந்து சாதிய பெருமிதத்துக்காக நடக்குது. இந்த மாத இந்த மாத கேரவன்ல வந்து எழுதியிருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துல எந்த அளவுக்கு சாதிய பெருமிதத்துக்காக கொலைகள் நடக்குது அப்படின்னு.
நேற்று நம்ம ம் ஆமாம் நம்ம இவரு விவேகா தான் ஒரு விவேகா விவேகா தான் நேற்று ஒரு இதில் சொன்னார், கவிதை இதில் சொன்னார், சாதி பார்க்கறது குறைஞ்சிருக்கா இல்லைன்னு தெரில, ஆனால் சாதி கேட்கறது குறைஞ்சிருக்கு அப்படின்னாரு.
ம் ம் ஆ.
ஓகேவா? சாதியை பார்க்கலாம், சர்டிஃபிகேட்ல பார்க்கலாம், பேச்சில் பார்க்கலாம், முடியில பார்க்கலாம், காதுல பார்க்கலாம், கழுத்துல பார்க்கலாம், கையில பார்க்கலாம்.
ம் காது ஆயிடுச்சுல நம்ம ஆளுங்க.
ஆனா சாதியை கேட்கும் போது எய்தாப்புல நினைக்கிறவன் ஏற இறங்க பாப்பான் பாரு ஒரு பார்வை, அதுலயே தெரிஞ்சிடும் ஒரு இரிட்டேட்டிங் பிள்ளாவும் நினைப்பான்.
ஆ.
அந்த மாதிரி சாதியை கேட்கிற அளவாவது கொஞ்சமாவது இங்க குறைஞ்சிருக்குது. அதே அந்த பையன் இருக்கான சிராஜ், அவன் என்ன சொல்றான், அருண் என்ன சொல்றான், நான் மசூதியில போய் தங்கும் போது என்னை அப்படிலாம் கேட்கலங்க, எல்லா இடத்துலையும் தங்க வச்சிருக்காங்க, எல்லா இடத்துலையும் தங்க விட்டாங்க.
ம் ம் கேட்கறது இல்ல. ஆ, இதுதான் முக்கியமான இடம். ஆ, இப்ப நாங்க எண்ணூறு நாட்கள் நாங்க வந்து பயணப்பட்டிருக்கிறோம். இதுல வந்து ரெண்டே ரெண்டு கோயில்ல தான் தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான்.
ம் ம்
யோசிச்சு பாருங்க, எட்நூறு நாட்கள் ரெண்டே ரெண்டு கோயில்ல தான். நீங்க வந்து கணக்கு போட்டு பார்த்தா கூட எவ்வளவு சதவீதம் பாருங்க அது.
எப்பா இது வந்து புண்ணிய பூமிப்பா, கடவுள்களின் தேசம் இது, வேதங்களின் பூமி,
ஆ? ஆ. வேதங்களின் பூமி. ஆ, அனைவருக்கும். அதாவது இவங்க வந்து என்ன உருட்டு உருட்டுவாங்கன்னா, இந்த சோசியல் மீடியால, இன்ஸ்டால, ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்ல எல்லாம் வந்து என்ன எழுதுவானுங்கன்னா, ஏங்க இந்து மதம்ங்கிறது ஹேட்ரடே இல்லாத மதம்ங்க, இது எல்லாருக்கும் மதம்.
சன்னியாசிகள் வாழ்ந்த ஊரு, எல்லாத்தையும்
ஏங்க இந்து மதத்துக்கு வாங்க, தேனா இனிக்குதுங்க அப்படிம்பாங்க. இப்ப ஏன்ப்பா இனிக்கல அருணுக்கு? நீ சிராஜுக்கு இனிக்கலைங்கிறது எனக்கு புரியுது, அருணுக்கு ஏன் இனிக்கல?
அருணுக்கே எனக்கு இல்லையே.
அது இல்ல கேள்வி.
இல்ல இப்போ வந்துங்க சிராஜை பத்தி சிராஜ் சொல்லலைங்க, சிராஜ சிராஜை பத்தி அருண் சொல்றாங்க.
ம். அருண் சொல்றாப்புல
சிராஜ் மதத்தை பத்தி சிராஜ் சொல்லல, சிராஜ் மதத்தை பத்தி அருண் சொல்றாப்ல.
அத அவர் சொல்றதை கேட்கணும்.
இப்போ வந்து இவன் வந்து முஸ்லீமுக்குள்ள கூட்டு போறான், நான் ஹிந்துன்னு சொல்றேன், என் ஆதார் கார்டை பார்க்கும்போது நீ முஸ்லீம் இல்லையா அப்படின்னும் போது இவன் பேசுறான். அவங்க கலந்து உரையாடும் போது ஓகே பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து தங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இடத்துல கிடையாது, எல்லா இடத்துலையுமே.
எல்லா பள்ளிவாசலுமே
இப்ப தாபா
ஏங்க ஐயோ இந்து மதம் இனிப்பா இனிக்குதுங்க.
அதாவது இதை கேட்டு வெக்கப்பட வேண்டியது இந்து மதத்தில் உள்ள அந்த என்னது ஆன்மீகவாதிகள், இந்து முன்னணி, எல்லா முன்னணியும் இப்போ வந்து வருத்தப்படணும்.
ம் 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 ம்
ஏன்னா அவன் ஒரு இந்து அருண்னு பேர் வச்சிருக்கிறான்ல, அவனை ஏங்க நீங்க கோயிலில் தான் போட்டிருக்காங்க.
ம் அட கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருக்காங்க.
அவனை இந்து இந்து கோயில்ல தங்க விடலைங்கிறது அவனுக்கு அவமானம் இல்லை, உங்களுக்கு தான் அவமானம் இல்லையா?
ம், உங்களுக்கு தான் அவமானம். ஆமா.
அதுவும் இல்லாம என்னை வந்து தர்காவிலையோ மசூதிலையோ என்னை கேட்கலங்க, என்னை வந்து தர்காவில் தங்க வச்சுக்கிட்டாங்க, நாங்க வந்து மசூதியில தங்கிக்கிட்டோன்னு சொல்றான்ல, அதுதான் இந்த நாட்டின் சாபக்கேடு.
ம். அந்த இல்ல அந்த பையன் வந்து சொல்றாப்புல, நாங்க இங்க- நாங்க தங்க போறோம், இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டோம், தங்க போறோம்னு பிளான் பண்ணோம்னா முதல்ல தாபா இருக்கான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் குருத்வாரா பார்ப்போம், அதுக்கு அடுத்த ஆப்ஷன்னா எங்களுக்கு மஸ்ஜித்து தான்.
ம்
ஏன்னா மஸ்ஜித்துகளை எல்லாமே எங்களுக்கு எப்போதுமே ஓப்பனா இருக்குது. இப்போ நான் இந்து, நான் ஆதார் கார்டை கட்டிட்டு இருந்தாங்க இதாங்கன்னு சொன்னா அவங்க எந்த ஹிஸ்டேஷன் ஆகிறதுல சரிப்பா தங்குன்ட்டு போயிடுறாங்க. ஆனா எந்த கோயில்லையுமே நடக்கல. ரெண்டு இடம் குறிப்பிடுறாப்புல, அஹ் ராஜஸ்தான்ல ஏதோ ஒரு கோயில்லையும், அப்புறம் இன்னொரு ஊர்ல வந்து ஒரு பஞ்சாப்லயோ ஏதோ ஒரு ஊர்ல வந்து ஒரு பாபாங்கிறவரு அவரோட கோயில்ல தங்க வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நல்ல மனுஷன், அவர் எந்த வித வேறுபாடும் பார்க்கல, எங்களை தங்க வச்சுக்கிட்டாரு. யோசிச்சு பாருங்க, எட்நூறு நாள்ல ரெண்டே ரெண்டு கோயில்ல தான் தங்கியிருக்கேன், மீதி நாட்கள் பூரா மஸ்ஜித்லயும் குருத்வாராலையும் தான் நான் கழிச்சிருக்கேன் அப்படிங்கிறாப்புல. இப்பேற்பட்ட ஒரு நபர் கடைசியா வந்து நிக்கிற இடம் எதுன்னா, எனக்கு இவங்க இந்த இந்து மதம் என்ன நடத்தின விதம் எனக்கு வெறுத்து போச்சு. மனுஷன் இந்த அளவுக்கு அவன் பிளவுபடுத்தி பார்ப்பீங்கன்னு நான் ஒரு தடவை அவன்கிட்ட சொல்லிட்டேன், நான் வந்து இஸ்- இஸ்லாமியரா மாறிக்கிறேன், நான் நான் சுன்னத் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன், குரான் நான் வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு குரானை வந்து அவர் வாசிக்க காட்டுறாப்புல, ஓதுறாப்புல அப்படியே.
ஆமாமா. ஆ இதை மாதிரி அவன் ஒரு ஸ்லோகன் சொல்ல சொல்லுங்க.
ஆஹ் அப்ப
அந் இவன் இப்போ வந்து அந்த பையன் என்ன சொன்னான்?
அஹ் ஆமா, குரான்ல சில வாசகம் சொன்னாப்புல.
குரானா குரான் ஒரு நம்மள யாருக்காவது ஒரு ஸ்லோகமாக தெரியுமா?
அது அது எப்படி?
இந்துக்கள் தானே, நம்மளாம் இந்துக்கள் தானே. குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து ஒரு சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுத்துருக்கும்ல, ஏன் சொல்லி கொடுக்கல? இந்து மதம்னா இந்து மதம்னா எல்லாருக்கும் ஸ்லோகம் சொல்லி கொடுக்கணும்ல.
ஈயத்தை ம்
இப்போ வந்து கிறிஸ்டியன்னா எல்லாருக்கும் பைபிள்ல ஒரு வாசகம் தெரியும்ல, என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல.
ம்
நம்மளுக்கு கட்டுக்கதைகள் தான் தெரியுதே ஒழிய எந்த ஸ்லோகமும் சொல்லி கொடுக்கப்படலையே.
இல்ல ரொம்ப சிம்பிள். ஏன்னா இது நல்ல பாயிண்ட்.
ஆ
இப்ப கிறிஸ்தவர்களா இருக்க எல்லாருமே பைபிள் படிக்கலாம், எந்தவித பிரச்சனைகள் கிடையாது, அதுக்கு தடுப்பு கிடையாது.
ம் வாங்கி கொடுப்பாங்க எல்லாரும்.
ஆஹ் இஸ்லாமியர்கள் எல்லாருமே குரான், எல்லாரும் குரான் வாசிக்கலாம், குரான் வாசிக்கலாம்.
குரான் படிக்கலாம், இஸ்லாமிய எல்லாருமே குரான் படிக்கலாம்.
இல்ல நான் சொல்றது இஸ்லாமிய மதத்துக்குள்ள சொல்றேன். அப்படி இந்த வேதங்களை எல்லாரும் வாசிக்க முடியுமா? எல்லாரும் ஓத முடியுமா?
எடுத்து பிரிண்ட் எடுத்து, இந்து முன்னணி பிரிண்ட் எடுத்து கொடுங்க, bjp பிரிண்ட் எடுத்து கொடுங்க, ஆர்எஸ்எஸ் பிரிண்ட் எடுத்து கொடுங்க.
ஆஹ் கொடுங்க, வாங்கிக்கிறோம். ஆ கொடுத்த
ஏன் கொடுக்க மாட்டீங்க? மதம்னா மதத்தை உள்ள உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆகம விதிகள், எல்லா விதிகளும் தெரியணும்ல, எங்களுக்கும் தெரியும்ல.
ம் ம் ம்
அது என்ன வெளிப்படைத்தன்மை? ஏண்டா கட்சியில வெளிப்படைத்தன்மை கேட்கறீங்க, ஆட்சியில வெளிப்படைத்தன்மை கேட்கறீங்க, மதத்துல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லையே.
கொடுத்த மாட்டிக்கிறோம்ல பெண்களை நாங்க என்னன்னு சொல்லியிருக்கோம்.
பகவத் பகவத்கீதை வந்து இது இந்த நூலா? அது ஒரு புனித நூல்.
ம் ம் அது எப்படி புனித நூல்?
எனக்கு தேவை
அது வந்து ஒரு இதிகாச நூல், அவ்வளவுதான்.
இந்தியாச நூல்.
ஆமா, அது எப்படி நீங்க வந்து இதாகும்?
எனக்கு வேத நூலை கூட, வேதம் நாலு வேதம் எழுதி வச்சிருக்கீங்களா, நாலு வேதத்தை அடிச்சு கொடு எனக்கு, நான் படிக்கணும்ல.
ஆ ம் எல்லாம் நாங்க படிச்சுட்டு போறோம்.
கொடுக்க மாட்டேங்கிறீங்களா?
ஆ
இல்ல என்ன மசூதியில தான் தங்க வச்சாங்க, என்னை வந்து கோயில்ல தங்க வைக்கலன்னு சொல்றது இருக்குல்ல, அது எவ்வளவு இந்து மதத்துக்கு எவ்வளவு பெரிய கேவலம் அது.
ம் ம் இல்லை, அதையும் தாண்டி இவ்வளவு இப்போ மதமாற்றம்ங்கிறது எங்க நடக்குது, எதனால நடக்குதுங்கிற இடத்துக்கு வந்தாச்சா?
யாராவது கேட்பீங்களா அதை? ம் ம்
சாதிய ஒடுக்குமுறையினாலையும் இந்த இந்து மதம் பண்ணுகிற அட்டூழியத்தினாலையும் தான், அடக்குமுறையினாலையும் தான் ஒரு மதமாற்றம் நிகழுது.
அப் இப்போ
இப்ப எவனா வந்து பாவாடை மதம் மாத்திட்டான், ஆஹ் பண்ணுக்கு மதம் மாத்திட்டான், அதை மதம் மாத்திட்டான், இந்து
இல்ல ரொட்டிக்கு மதம் மாட்டா சோத்துக்கு மதம் மாட்டா நீங்க எத்தனை பேரா பேசுனீங்க? எத்தனை இப்ப இவனுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ம் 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 வேண்டாம்.
காலில் விழுந்து சரி விடுங்க. இப்போ வெளியூர்ல இருந்து உள்ள வந்து உள்ள ஊடு ஊருக்குள்ள பூந்து மதம் மாத்திட்டாங்க.
ம்
வெள்ளைக்காரன் மண்ணை வேலைங்க, இங்கெல்லாம் சரியா தாங்க இருந்தது.
ம்
வெள்ளைக்காரன் வந்தாங்க சாதியை கண்டுபிடிச்சான்னு சொல்றிய.
கத்தி முனையில் மதம் மாத்துனாங்க அப்படின்னு. இப்ப இது எந்த கத்தி முனையில மாத்துனது?
இப் உள்ள வந்து மதம் மாத்தலாம்னு சொன்னீல, இங்க இருந்து வெளில போனவனே மதம் மாத்த வச்சது நீங்க தான்டா.
ம் ம்
இந்து மதத்தாலேயே ஒருத்தன் மதம் மதம் சொல்லியிருக்கான், மதத்தாலேயே நான் இன்னொரு மதத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்னது யாரு?
ம்
அம்பேத்கர். அதுக்கப்புறம் நேரடியா ஒரு சாட்சியை நம்ம இப்ப பாக்குறோம். இது கடல் நிறைய நடந்திருக்குது.
ம்
ஆனால் இந்த ஊரை விட்டு வெளியில போய் இந்த ஊர்ல என்னதான் நடக்குது அப்படின்னு புத்தர் இந்த தந்த அந்த அந்த புறத்தை விட்டு அந்த அந்த என்ன அதான் அப்படியா இல்ல வெளில போய் வந்து ஞானத்தை தேடினாருன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஊரை விட்டு வெளில போன பையன் ஒருத்தன் எனக்கு இந்த மதம் வேணாம், எனக்கு அந்த மதம் நல்லா இருக்குது, அங்க போய் நான் சேர்ந்துக்கிறேன்னு சொன்னது இந்த மதத்தோட சாபமா இல்லையா?
ம் அதுவும் அதுவும் பார்ப்பன புரட்டு தான். ஆமா ஆமா, அதுவும் பார்ப்பன புரட்டு தான்.
இந்து மதத்தின் சாபமா இல்லையா?
ம் இப்படிதான் மதமாற்றம் நடக்குது.
அவ்வளவுதான்.
இதைத்தான் வந்து தலைவர் வந்து மதமும் மதமாற்றமும் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு.
ஆ
அந்த புத்தகம் அவர் பண்ண டாக்டரேட்டு. மீனாட்சிபுரத்தில் நடந்த சாதிய ஒடுக்குமுறைகளால மதமாற்ற நிகழ்வு நடந்தது, ஊரே அப்படியே மாறிச்சு. அந்த நிகழ்வு குறித்து அவர் ஆய்வு செய்து எழுதுனது தான் அவருடைய பிஹெச்டி.
ம் இதுக்கு வந்து துப்பாக்கியில மதம் மாத்தினாங்க, வாள்ல மதம் மாத்தினாங்க, ரொட்டிக்காக மதம் மாத்தினாங்க, அரிசிக்காக மதம் மாத்தினாங்க.
அதை ஒரு நூலா போட்டிருக்கிறாரு. கத்தி முனையில மாத்தினாங்க.
எவ்வளவு கேவலம். இதே எதுவுமே இல்லைடா, எதுவுமே இல்லாம நீங்க பண்ண கொடுமையினால அப்ரஷனால மதம் மாறி நான் மதம் மாற போறேன்னு ஒருத்தன் சொல்றான், அதுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் சொல்றான்.
ம் ம்
அதுதான் பதில்.
ம் நீ ஏன்டா மாறுற?
நீ மதமெல்லாம் மாறாத நண்பா, நீ ஏன் மாறுற?
அவன் வந்து இப்படி சல்லித்தனமா இருக்கான்னா அதுக்காக நீ ஏன் பண்ண?
ஆஹ் எல்லாருமே ஏன் அப்படி நினைக்கிற? நீ இருந்துக்க, உனக்கு பிடிச்சதுல நீ இருந்துக்க, எனக்கு பிடிச்சது நான் இருந்துக்கன்னு செருப்பால அடிக்காத குறையா, சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்தாத குறையா சொல்லிட்டான்.
ம் ம் குறையா? ம்
இதுதான் மனிதாபிமானம், இதே இதான் பண்பாடு, இதே நம்ம கலாச்சாரம்.
ம் இந்த பசங்கள்ட்ட இந்த பசங்கள்ட்ட இருந்து அதை கத்துக்குங்க.
அவ்வளவுதான்.
முடிஞ்சா ரெண்டு டம்ளர்.
வாங்கி குடிங்க.
அந்த வீடியோட ஹைலைட்ஸ்லயே வருது. அங்க வந்து பார்ப்பனர்களுக்குன்னா ஏகபோக மரியாதை. இப்போ நான் ஒரு தாபால போய் தங்குறேன் அப்படின்னா அந்த பையனோட ஆதார் கார்டு பார்த்துட்டு அவனை வந்து வெளில தங்க வைக்கிறாங்க.
ம்
இப்போ நான் இதே கழுத்துல உத்ராட்சம் போட்டிருக்கிறேன், நான் நான் வந்து பார்ப்பனருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அது இதுன்னு ஒரு ரெண்டு மூணு ஸ்லோகத்தை சொன்னோம்னா உடனே வந்து ஓகே அப்படின்னு எனக்கு கொடுக்குற மரியாதை அவனுக்கு கொடுக்குற மரியாதையும் மாறுது.
ம் ம்
இன்னும் மதமாக பார்த்தோம்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட மூணு நாலு ஸ்டேட் அவர் சொல்கிறாப்புல, அந்த மூணு நாலு ஸ்டேட்டில் வந்து இந்த ராபரிஸ் வந்து நிறையா நடக்குது.
ம்
இப்போ போயிட்டே இருக்கோம், டக்குன்னு கழுத்துல கத்தி வச்சு எடு எடு உள்ள இருக்கிறதெல்லாம் வெளில எடு அப்படின்னு சொல்லி இந்த நிலைமையில தான் வந்து வட இந்தியாவில் ஏகப்பட்ட பகுதிகள் இப்படியான சூழல்ல தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த பசங்க சொல்ற.
இது தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்னு ஒட்டிட்டு வரக்கூடாது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்குது, ஒன்று ரெண்டு எங்கேயாவது நடக்கலாம். அதை ஒழிக்கிறது தான் இங்கே கவர்மெண்ட் போராடிட்டு இருக்குது.
நம்பரா என்னவா இருக்குது, அங்க நம்பரா என்னவா இருக்குங்கிறத பேசணும்.
ஆ அதை டேட்டா பேசுவோம், டேட்டா பேசுவோமா?
ஆமா, நம்பரா என்ன இருக்குதுன்னு பேசுவோம்னா வாங்க பேசுவோம்.
ஓகே.
சரி, இதெல்லாம் உண்மையா? இவ்வளவு தூரம் நடக்குதா? இவ்வளவு பிரச்சனை இருக்கா? யாரோ ரெண்டு பசங்க பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்லலாமா அப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஃபுல் ஸ்க்ரீன்ல ஒரு ம்
யாரும் ரெண்டு பேர்ல தம்பி, நான் திரும்ப சொல்றேன், நீங்க வந்து இது ஒரு காம்பினேஷன் என்ன சொல்லுவ, கம்பைல கம்பைலேஷன்.
கம்பைலேஷன்
தமிழ்நாட்டை விட்டு தாண்டி வெளியில போன எவ்வளவோ தமிழர்கள் இருக்காங்க. அது விஜய் சித்துல இருந்து எல்லாருமே எல்லாருமே தமிழ்நாட்டை விட்டு வெளில போன.
ம்
நேத்து கூட நான் ஒருத்தர் நேத்து கூட நான் ஒருத்தர் கேட்டேன், தமிழ்நாடு மாதிரி ஆகாதுங்க, தமிழ்நாடு மாதிரி ஆகாதுங்கன்னு.
பூரா பேர அதாங்க சொல்றாங்க. ம்
அவ்வளோ பேரும் தமிழ்நாட்டு தமிழ்நாடு விசஸ் அதர் ஸ்டேட்னு வச்சு போயிட்டு வந்த முழுக்க சொல்றான், தமிழ்நாடு மாதிரி ஆகாதுங்க. Tamil இதுவும் இந்த பசங்க மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்றதும் அதுதான்.
ம்
தமிழ்நாடு வேற, மற்ற ஸ்டேட் வேறங்க.
நீங்க போய் பயணப்பட்டீங்கனாலே அது தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இல்ல நான் சொல்லல, இல்ல நீங்க சொல்லி இந்த ரெண்டு பசங்க மட்டும் சொல்றாங்கன்னு சொன்னீல்ல, இந்த ரெண்டு பசங்க மட்டும் சொல்லல, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
இது ம் உங்க நட்பு வட்டாரத்துல நீங்க விசாரிச்சு பாருங்க.
அவ்வளவுதான்.
மணி சார் போல சொல்லணுமா, எந்த வித காய்தல் ஓர்த்தல் இல்லாம நீங்க நீங்க விசாரிச்சு பாருங்க.
மணி சார் மணி சார் கிட்ட தான் சொல்லுவாரு, இருக்கலாம் உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச கொலைகள் நடக்கலாம், அது ஒன்றும் பெருசு.
மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் சொல்லலாம்.
தமிழ்நாட்டில் நடக்கலையா? ராஜஸ்தானில் மத்திய பிரதேசத்தில் கொலைகள் நடக்கலாம், பீகாரில் கொலைகள் நடக்கலாம், பீகாரில் சாதிகள் பார்க்கலாம், உத்தரப்பிரதேச சாதி பார்க்கலாம்.
கொஞ்சம் கூட குறைச்சல் நடக்கலாம். ம் ம் பார்க்கலாம்.
ஆனா அது ஒன்றும் அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. அது தமிழ்நாட்டில் நடக்கவில்லையா? தமிழ்நாட்டில் நடப்பதை விட அங்க ஒரு பெரிய பிரச்சனை சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்பாப்புல.
ஆமா, ஏன்னா இங்க ஒரு பத்துனா அங்க ஒரு நூறு கொலைகள் நடக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் அப்படிம்பாப்புல. அதெல்லாம் அதை விட்டுருவோம். ரெண்டு பசங்க, இந்த ரெண்டு பசங்க சொல்றத வச்சு எப்படிப்பா அப்படின்னம்னா, இப்போ ஃபுல் ஸ்க்ரீன்ல வந்து ஒரு மேப் போடுறேன்.
ம்
இந்த மேப் வந்து ஹேட் கிரைம் இன்சிடென்ட், வெறுப்பினால் கூடிய உண்டாகக்கூடிய, ஆமா ம் ஆமா ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க.
அப்படின்னா உண்டாப்ப சம்பவங்கள், வெறுப்பு கொலைகள், வெறுப்பு லிஞ்சுகள், வெறுப்பு சண்டைகள், வெறுப்பு கலவரங்கள் நடக்கிறது. ம்
இப்போ இதுல வந்து தீவிரத்தன்மையா இருக்கிறது நல்ல காவி கலர்ல போட்டிருக்காங்களா?
மத்திய பிரதேசம்
இல்ல இல்ல காவி கலர்ல தெரியுதா?
காவி சூழ்ந்திருக்கும் இடங்கள் எல்லாம் அதாவது ஹேட் கிரைம் அதிகமாக அதிகமாக இருக்குது.
ரொம்ப தீவிரத்தன்மையாக இருக்கிறது. காவி அதிகமா சூழ்ந்திருந்தாலே அங்க வந்து ஹேட் கிரைம் நடக்கும்னு தான் பொருள் சொல்லுது.
ஹேட்னால தான் காவியே சூழுது.
இப்ப அப்படியே இன்னொரு மேப்பை நான் அப்படியே போடுறேன்.
ஆ ஆ
இது வந்து என்டிஏ, அதாவது பாஜக கூட்டணி ஆளுகின்ற அந்த பகுதிகள்.
அது அவங்க மட்டும் ஆளுகிற இடத்துல அந்த ஹேட் ரேட்டு மே மேலேயும் கீழே ஹேட் ரேட்டே இல்லை இல்லையா?
ஆமா
இங்க காஷ்மீர்ல சுத்தமா இல்லை, ஒன்று தான். தமிழ்நாட்டில் ரெண்டு சம்பவம் தான் நடந்திருக்குது இல்லையா?
ஆமா ஆமா, அதுவும் சங்கிகள் நடத்தக்கூடியதான்.
அப்படிதானே? ம் அவ்வளவுதான்
இல்ல இப்ப நல்லா ஒப்பிட்டு பாருங்க, பாஜக ஆளக்கூடிய அதே பகுதி தான். இப்ப ரெண்டு மேப்பையும் பக்கத்து பக்கத்துல கூட வச்சு காட்டுறோம். ஃபுல் ஃபுல் ஸ்கிரீன்ல வச்சு காட்டுங்க பாருங்க. பாஜக ஆளக்கூடிய இடங்கள் தான் ஹேட் கிரைம்ஸ் அதிகம் நடத்தக்கூடிய பகுதி. இப்ப இதுல இருந்தே தெரியலையா யார் ஹேட் கிரைம் வந்து அதிகம் பண்றா அப்படின்னு.
தம்பி. ஹேட் கிரைம்னால காவியா வருதுங்கிற நானு. அதாவது அவங்க மாநிலத்துக்கு வந்த பிறகு ஹேட் கிரைம் வரல, ஹேட் கிரைம் வந்ததுனாலதான் மாநிலத்துக்குள்ளே வராங்க அவங்க. அதை தானே தமிழ்நாட்டில் உருட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
சீமானை வச்சு எல்லாரும் வச்சு உருட்டுறது அதானே.
இப்போ இதில் நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்னா, தமிழ்நாட்டிலிருந்து இந்த பார்ப்பனிய அடிவடிகளாக சென்றவர்கள் இல்லை அல்லது பார்ப்பனர்கள் இந்த சொகுசை அனுபவிச்சுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, பாஜகவின் சொகுசை பார்ப்பனியத்தின் சொகுசை அனுபவிச்சுக்கிறவங்க வெளியில போய் பேசுறது என்னவா இருக்குன்னா, தமிழ்நாடு இந்தியை ஏத்துக்க மாட்டேங்குதுங்க, அதனால தாங்க சீப்பட்டு சின்னப்படுறானுங்க, சே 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 இவங்களோட முடியவே இல்லைங்க அப்படிங்கிறது.
ம்
வளர்ச்சியே இல்லைங்க, ஆக ஓகோ நார்த் இந்தியா அப்படிலாம் இருக்கு தெரியுமா அப்படிங்கிறது.
ஆ
ஆனா இந்த பசங்க போயிட்டு வந்து சொல்ற யதார்த்தம்ங்கிறது வேறையா இருக்குது, வளர்ச்சியின் வந்து யதார்த்தம்ங்கிறது வேறையா இருக்குது.
ம்
இப்ப தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியவே நீங்க எடுத்துங்களேன்.
ம்
இப்ப சமீபத்துல வெளியான டேட்டாவை பேசணும் அப்படின்னா பதினாலு வருடங்கள் கழித்து வந்து ஆமா டபுள்
ஆ ஆ டபுள் டிஜிட் டபுள் டிஜிட்ல பொருளாதார வளர்ச்சி.
ஆமா எக்கனாமிக் பொருளாதார வளர்ச்சி வந்து டபுள் டிஜிட்டுக்கு வந்துருக்குது. அது அது குறித்து வந்து முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியில் என்ன லட்சணமா இருந்தது, யாரு அம்மையார் ஆட்சியில் என்ன லட்சணமா இருந்தது, ஐயா ஓபிஎஸ் ஆட்சியில் என்ன லட்சணமா இருந்தது, ஐயா இபிஎஸ் ஆட்சியில் என்ன லட்சணமா இருந்ததுங்கிற ஒப்பீடும் கூட நம்ம பார்த்தோம்.
இதெல்லாம்
அது மட்டும் கிடையாது, தனிநபர் ஆண்டு சராசரி வருமானம் வந்து உயர்ந்திருக்குது. எதை கம்பேர் பண்ணும்போது மற்ற மாநிலங்களோடு இல்லை, இந்தியாவினுடைய சராசரியை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து உயர்ந்திருக்கிறோம்.
ம்
இது ம மற்ற மாநிலங்களோட போன அதிமுக ஆட்சியோட கம்பேர் பண்ணோம்னா அது எங்கேயோ இருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீத உயர்வு.
தம்பி சிம்பிளா சொல்லுவான், சிறந்த மாநிலங்களுக்கான கிரைட்டீரியான்னு ஒன்று வச்சிருக்கல, பதினாலு கிரைட்டீரியா தான் வச்சிருந்தது.
ம் ம் ஆமாம், டாப் டூவில்.
எல்லா இடத்துலையும் டாப் த்ரீல இருக்கோம் நம்ம, டாப் டூ டாப் த்ரீல இருக்கிறோம்.
ஆமாம்.
ஓகேவா? அவ்வளோதான். இது சொன்னது நாங்கள் இல்லை, இதே ஒன்றிய அரசு தான். அப்போ எங்ககிட்டே வந்து நீங்கள் வந்து என்ன தமிழ்நாடு சாதிச்சிருக்கு, என்ன தமிழ்நாடு வந்து மும்பையோட சாதிச்சிருச்சு, என்ன உத்தரப்பிரதேச சாதிச்சுன்னா நீங்கள் தானே சொல்லிருக்கீங்க.
ம் ம்
இதை நீங்கள் தான் சொல்லணும்.
ம்
அதாவது பெண்கள் பெண்களோட அதாவது தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தில் பெண்களின் பங்கு என்ன அப்படின்னா நாற்பத்தி மூன்று சதவீதம் பெண்களின் பங்கு இருக்குது.
ம் அது ஒர்க் ஃபோர்ஸில் நூறு பெண்கள் வேலை பார்க்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து நாற்பத்தி மூணு பெண்கள் வேலை பார்க்குறாங்க.
அது வந்து இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்லையும் கிடையாது. நாற்பத்தி மூணு ஆக்சுவலி அது எண்பது ஆயிருக்கும்.
ம்
எண்பது ஆகாம ஆக்குறது தெரியுமா? இந்த இந்த சங்கிய பயல்தான்டா.
அம்மையார் தான் காரணம். ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இல்லை, என்ன வித்தியாசம்?
இல்ல இல்ல இந்த சங்கிய பயல் இருக்கிறதுனாலதான் நான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டில் வந்து இன்னும் வந்து எல்லாமே நம்ம நைன்டி பர்சன்ட் அட்டன் பண்றோம், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ ம் ம் ம்
நம்மளாம் எல்லாத்துலேயுமே நூற்றுக்கு ஹண்ட்ரடு நூற்றுக்கு தொண்ணூறு இருக்க வேண்டிய இடம்.
இவங்களால தான் இல்லை.
இவன் இந்த இந்த மாதிரி சங்கி பயல்வா அந்த பார்ப்பனை அடிவருடிகள்லாம் இருக்குல்ல, அவங்களாலதான் நம்ம நூறு சதவீதத்துக்கு போக முடியல. இல்லைன்னா நம்ம எப்பயும் அந்த இடத்துல அச்சீவ் பண்ணிருப்போம்.
இதுல வந்து
ஏ நம்மளாம் எப்பயும் அமெரிக்க பொருளாதாரத்தை சண்டை போட வேண்டிய ஆள்ரா அமெரிக்கா.
அமே அமெரிக்காக்கார மிரள்றான் சார்.
ஆமா சார், கோயிலுக்குள்ள உடனே அவனே கருத்துப்போம் சார்.
இல்ல, இப்ப இதுல என்ன வந்து பார்க்க வேண்டிய விஷயம்னா, இந்த இப்படி கண்ணு வச்சுட்டு பேசுவான்ல ஒருத்தன் ஃபுல் இல்ல, ஃபுல் டிபேட்ல கலந்துக்குவார்ல, ஆ அவரு சூர்யாவா அந்த ஆள்லாம் வந்து சொல்ல, அப்ப கடன் வந்து கூட இருக்குல்ல அப்படிமா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
கடன் வந்து ஒரு அரசு வந்து எதுக்காக வாங்குது, அது எப்படி டேக்கிள் பண்ணுதுங்கிற பொருளாதாரம்லாம் பேசணும்னா நீ முழு கண்ணை இப்படி சுருக்கிடுவ.
ம்
அதனால ஊன்ட்ட நான் பேசுறதுக்கு தயாரா இல்லை.
ஆ
சரியா? வளர்ச்சியில எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத பாரு. இது நீ சொல்ற ஏதாவது ஒரு நீ ஆள்ற பாஜக ஆளுகிற ஏதாவது ஒரு மாநிலத்தில் இப்படியான வளர்ச்சி குறியீடு ஏதாவது ஒன்று இருக்குதா?
ம் ம்
எதையாவது ஒன்று இருந்ததுன்னா கொண்டு வந்து காட்டு, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ம்
இந்தியா கடைசியாக ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறான், இந்தியா சேஃபான நாடு இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த ரெண்டு பசங்க.
ம் ஆமாம், இந்தியா is unsafe.
இது வந்து இது வந்து கேட்கறதுக்கு வந்து என்ன சொல்றது, சிரிப்பாக இருந்தாலும் ஒரு பக்கம் வேதனையாக வெக்கமாக இருக்குது, ரொம்ப வெக்கமாக இருக்குது.
ம்
ஏன்னா இதை இவன் சொல்லியிருந்தானா இப்போ இப்போ இதே வெளிநாட்டில், ஐ மீன் இவன் சொல்லியிருக்கிறதுக்கு நீங்கள் கோவப்படுறீங்க.
ம்
இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் அமெரிக்கா சொல்லுது.
ம்
இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் வெளிநாட்டிலேருந்து இங்கே டூர் வந்த ரெண்டு தம்பதி தம்பதியினர் வந்து எங்கே நார்த் ஈஸ்ட்லேன்னு தெரில, ஒரு தம்பதி ஒரு ஒரு பெண்ணை வந்து ஜார்க்கண்டில் ஒரு கேங் ரேப் பண்ணாங்க.
ஒரு தம்பதி ஒரு இடத்துல வந்து ஜார்க்கண்டில் வந்து கேங் ரேப் செய்யப்பட்டாங்க.
அவங்க வந்து புலம்புனாங்க, இந்த நாங்கள் வந்து உலகம் முழுக்க சுற்றினோம், எங்களுக்கு எங்கேயுமே எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு அனுபவம் இல்லை, it's a bad எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி கதறினாங்க.
experience.
அதே தான் இந்த பையன் சொல்கிறான்.
ம்
ஒரு பெண் சொன்னாங்க கேங் ரேப்ல அங்கே பாதிக்கப்பட்டு சொன்னாங்கிறது வேற, ஒரு சின்ன பையன் என்ன அர்த்தத்துல வந்து சொல்கிறான், இந்தியா அன்சேஃப்னு சொல்கிறான்.
ம் சார் அமெரிக்காக்கார மிரள்றான் சார்.
ஆமாம் சார், இப்படி இருந்தால் மரணத்தை சார் செய்வான் சார். யாரும் அமெரிக்கா என்ன காரணம் சொன்னிச்சு?
ம்
அமெரிக்காவிலிருந்து யாரும் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் போ போகாதீர்கள், போனால் உங்கள் உயிருக்கு உடமைக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, ஏன்னா அங்கே வந்து த்ரெட்டு நிறைய இருக்குது, மனிதர்கள் வந்து வாழக்கூடிய பகுதியாக இல்லைன்னு அறிவிக்கிறான்.
ம் ம் சார் அமெரிக்கா மிரள்றான் சார்.
இதே இப்படிதான் சார் பயப்படுறான் அமெரிக்காக்காரன். அமெரிக்காரன் பயப்படுறான் சார் அமெரிக்காக்காரன்.
ஸோ இதைத்தான் ராகுல் காந்தி வந்து போன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பரப்புலேருந்தே சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம் ஆ
வெறுப்பின் பா இதுல சந்தையில் நாங்கள் அன்பின் கடையை விதைக்கிறோம் அப்படின்னு.
ஆ சூப்பரு. ஆ
இதைத்தான் ஒரு நசுக்கி தத்துவமா சொன்னாப்புல.
இப்போ கூட இவங்க போயிட்டு வந்து ரெண்டு பேரும் சொல்றது என்னன்னா, நீ மதம் மாறாதடா, நீ இதுலயே இருந்துக்கன்னு அவனும் சொல்றான்.
ம் அந்த பையனை தான் சொல்றான். இப்போ யாரு மதம் மாத்துனா?
இதே தான் சொல்றான், அன்பை விதை, அவ்வளவுதான்.
யாரும் வந்து மிரட்டி கிரட்டிலாம் மதம் மாத்தல. இந்த கொடுமையினால, இந்த பார்ப்பனிய கொடுமையினாலதான் ஒருத்தர் மாறிக்கிட்டு இருக்காங்க.
ம் சாதாரணமா
பாஜக வந்து இந்தியாவை இழுத்து வந்து விட்டிருக்கிற இடம்ங்கிறது ரொம்ப மோசமான, ரொம்ப
போற போக்கில் எல்லாரையும் மதம் மாத்தி விட்டுருவாங்க இவ்வளவு இருக்குவீங்க. மதம் மாத்தினது யாரோ யாரோ வந்து அவன் வந்து கிறிஸ்டின் வந்து மதம் மாத்திட்டான், யாரோ முஸ்லீம் வந்து மதம் மாத்திட்டான் இல்ல, இந்தியாவில் உள்ளவன் தான் இந்த மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு போக வச்சிருக்கான்னு நாம சொல்லலை, இந்த பையன் சொல்றான்.
பசங்க பாதிக்கப்பட்டவர் சொல்றாங்க.
சாதாரண சாதாரணமா ஜாலியா ரெண்டு பசங்க டூர் போனது போக அவனுக்கு வந்து சாதியை பத்தி ஒரு தீசிஸ் எழுதுவாங்க போல இருக்கு, இந்தியாவை பத்தி ஒரு கட்டுரை எழுதுவாங்க போல இருக்கு.
ஃபிலிக்ஸ் பாஜக உள்ள விட்டுமே ஃபிலிக்ஸ், அவன் பார்த்துக்க மாட்டோமா, அவன் பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னாங்கல்ல. கடைசி வரைக்கும் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஐயா இதனாலதான் சொல்றோம், எல்லாரும் பயணப்படுங்க, சொந்த ஒரு விட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வெளில போங்க, ஆயிரம் கிலோமீட்டர் வெளில போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ம் ம் ம்
அப்பதான் இந்த ஊர்ல என்ன நிலைமை இருக்குது, நம்ம வந்து அடுத்த ஊர்ல என்ன நிலைமை இருக்குது, நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம், அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்கிற புரிதல் உங்களுக்கு வரணும். நம்ம எவ்வளோ சேஃபாக இருக்கிறோம், இல்லை நம்ம வந்து எவ்வளோ அன்சேஃபாக இருக்கிறோங்கிறது அப்பதான் புரியும். அதனால தான் எல்லாரும் பயணப்படுங்க, புக்கு படிங்க, நாலு விஷயம் தெரிஞ்சுக்கன்னு சொல்றது எதுக்குன்னா, இந்த பசங்க போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான்.
இதுக்காக மட்டும் கிடையாது, பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்றது வந்து வெறுமனே ஏதோ ஒரு ஜோக் கிடையாது.
ம் ம் ஆ
பாஜக உள்ள வந்துருங்கிறது ஒரு ரியல் டைம் ஆபத்து.
ம்.
பாஜக ஆட்சிக்கு வந்தால், அதிமுக மூலியமா வந்தால் அது பாஜக ஆட்சி தான். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இதே தமிழ்நாட்டிலும் இதே நிலை வரக்கூடும். எதையுமே வராதுன்னு நம்ம வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, வரக்கூடும். அதனால நம்ம சேஃபா இருக்கணும் அப்படின்னா பாஜகவையோ பாஜக கூட வர எந்த கூட்டாளிகளையுமே உள்ள அனுமதிக்காதீங்க.